உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கே பாருங்கள், வானிலை மாற்றங்கள் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் வானம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காற்று அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறது, ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. அதுக்காண்டி தான் வீட்டில் வேலையை போட்டுட்டு வந்து இங்கே பாருங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப அழகு, ஜொலிக்கிறாங்க பாருங்க. ஏசப்பா, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. உங்களுக்கு பிடிக்குதா இல்லையோ என்னமோ தெரில, ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப க்யூட், ரொம்ப ரொம்ப க்யூட்டு. என்ன சொல்கிறது, கடலில் முறை முறை பொங்குன மாதிரி அங்கங்கே தேங்கி நின்ன மாதிரி இருக்குது. காலை சூரியன் சுள்ளுன்னு அடிக்கிறாரு. காற்று பாருங்க, அழகா சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். இயற்கை சீற்றம், செம்ம க்யூட்டாக இருக்காங்க பாருங்க. ஏசப்பா நன்றி தேவனே, எல்லாரையும் காப்பாற்றுங்க. சூரிய பகவானே, சூரிய பகவானே, எல்லாரையும் காப்பாற்றுங்க சூரிய பகவானே, காத்தருளுங்க. அப்போதே வந்து ஒரு வீடியோ போட்டேன். சரி இருந்தாலும் இது கொஞ்சம் லாங் வீடியோவாக இருக்கட்டும்னு பார்த்தேன். அழகாக இருக்குல்ல, என்ன சொல்கிறது, இதை வச்சு கூட ஏதாவது ஒரு பாட்டு கீட்டு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கு. வேறு என்னத்தையாவது தான் எடுக்கக்கூடாதுன்றாங்க, நம்ம எதையாவது எடுப்போம். என்ன பண்ண, அழகை ஏன் விடணும்? அழகே உன்னை ஆராதிக்கிறேன், அழகே உன்னை ஆராதனை செய்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்காங்க. சூரியனை மேகம் மூடுறாங்க பாருங்க, மூடிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கீட்டை வந்தாங்க வெளியில். பார்ப்போமா என்னத்த, இங்கே பாருங்க, திருப்பரங்குன்ற மலை. அன்னைக்கு சாமிச்சேன், இது பனிமூட்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு பாருங்க. ஆறுபடை வீடு அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. ஆறுபடை வீடு அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. இருக்காரு, அவரை நன்றியோட கும்பிட்டுக்கிடுவோம். ஓகே, வீடியோ பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக. எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். ஏசப்பா நன்றி தேவனே. காற்று வேறு அடிக்குது. யூடியூப் சார் இப்போ என்ன செய்வீங்க? இந்த வீடியோலாம் போட்டால் காப்பிரைட் போட மாட்டீங்கல்ல? போட முடியாதுல்ல. ஏன் சார், ஏங்க சார், ஏங்க சார், இயற்கை வீடியோ தானே சார். இதில் எங்கேயாவது இப்போ பாட்டு படிச்சிச்சு போட்டுருவார். ஏற்கனவே ஒன்று அப்படியே அடி வாங்கியிருக்கேன். எங்கேயோ கோயிலில் திருவிழாவில் பாட்டு படிச்சிச்சு, இப்படி தான் வானத்தை எடுத்து போட்டேன், பிடிச்சிட்டாரு போடக்கூடாதுன்னு. சரி என்ன செய்ய, அப்படியே அழிச்சு விட்டாச்சு. தெளிந்த நீரோடை போல் இருக்காங்க. அதில் முறை ததும்பி நிற்கிற மாதிரி இருக்குது. காற்று வேறு அடிக்கிறாங்க. கடலில் முறை நிற்கிற மாதிரி இருக்குது. நல்லா க்யூட்டாக இருக்குங்க பாருங்க. சூரியன் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுறாங்க. செல்லுக்கு ஆபத்து. எங்கள் ஜிஜி அண்ணா சொன்ன மாதிரி ஜெல்லுக்கு ஆபத்து. ஜிஜி அண்ணா செல்லுக்கு ஆபத்து. வானு பாட்டு வரல, முயற்சி பண்ணாதே. ஓகே, வீடியோ பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே பாய். இன்னும் ஒரு 30 செகண்டு நல்லாயிருக்கு. காலையில் வந்து கிருகிருகிருன்னு சுற்றி கீழே அந்த மாடியிலேருந்து விழுக போகிறேன். அதுக்கு காரணம் நீங்கள் தான். அதுக்கு காரணம் நீங்களே தான். விட மாட்டேன் உங்களை. ஏம்மா நீ வீடியோ போட்டு வேலை பார்க்குறதுக்கு நாங்கள் தான் காரணமாக சொல்லாதீங்க. சும்மா சொன்னேன், மன்னித்து கொள்ளுங்கள், மன்னித்து கொள்ளுங்கள். ஓகே பாய், thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அழகு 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 ஓவியங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு 2 விருந்தாடி வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, இவங்க பட்ரோஸு. இங்கே பாருங்க, இவங்க கனகாமர கலரு. ஏசப்பா நன்றி தேவனே. இன்னைக்கு 2 பேர் பிறந்திருக்காங்க. அண்ட் பட்ரோஸு அண்ட் கனகாமர கலர். செமையாக இருக்குல்ல.
அழகு அழகு. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. இவங்களும் தான் ஆடுறாங்க. ரெண்டு வந்திருக்கு. இது சிவகாசியிலேருந்து வந்துச்சு, பேண்டா கலரு. இவங்க இங்கே தான் நம்ம பேங்கு கிட்ட எடுத்தோம். அன்றைக்கி ஒரு நாள் எடுத்தேன்னு சொன்னேன் நான். நாளைக்கு செம்பருத்தி பூ ரெடியாக இருக்காங்க அவங்க பூக்கிறதுக்கு. நாளைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள். இன்னைக்கு காலையில் இவங்க லேட்டாக பூக்குறாங்க. 10 மணி ஆகுது பூக்கிறதுக்கு. ஆனால் லேட்டாக தான் ரொம்ப நேரம் இருக்கிறாங்க. 3 மணி வரையில் இருக்கிறாங்க. அப்படியே மலர்ச்சியாக இருக்காங்க. மற்ற பூனா சீக்கிரம் மத்தியானத்துலேயே வாடிடும். இவங்க நல்லா 3 மணி வரையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. 2 மணிக்கு லைவ் போறையில் காமிக்கிறேன். அழகாக இருக்காங்கல்ல. பூக்களைத்தான் பறிக்காதீங்க, காதலைத்தான் முறிக்காதீங்க, பாட்டுந்தான் படித்து புட்டா யூடியூப் சாரும் காப்பிரைட் போடுறாரு. என்ன பண்ண தெரியலை. ஓகே, எந்த பாட்டு படிக்க எந்த பாட்டு படிக்கக்கூடாதுன்னு சுத்தமாக தெரியலை. எனவே ரொம்ப அழகாக இருக்காங்கல்ல. ஏசப்பா நன்றி தேவனே. அங்கே ஒரு ஜீவன் பாருங்க, பாட்டை படிச்சுக்கிட்டே இருக்குது. அங்கே ஒரு ஜீவன். நான் ஒரு சின்ன கேமராமேனு, அது நிறைய பேத்துக்கு தெரியாது. ஆமான்னு சொல்கிறாங்க இவங்களும். நான் ஒரு சின்ன கேமராமேன். அருமை அருமை. ஓகே, பாய்மா, பாய் பாய். உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்டில் போட்டு விடுங்க உங்களோட ஐடியை, அப்போ தான் அக்கா போய் சப்போர்ட் பண்ண முடியும். அதுக்காண்டி இல்லை, ஆமாம், புரியுதா? கொஞ்சம் மறதி, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, பாய்மா, thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். எங்கடா பூவை காணோம்? ஏ எங்கடா போனீங்க? அச்சச்சோ, என்ன பூவை காணோம்? இதாக இருக்கு. Bye bye. Super super.